ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எம்பி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழ தோசைங்க. வாழைப்பழம் போட்டு நல்லா தோசை சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அதுக்கு நம்ம எப்படி என்ன போட்டு செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சின்ன பழம்னாங்காட்டிக்கு நான் பத்து பழம் எடுத்திருக்கேங்க. எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பூவன் பழம் தான் எடுத்திருக்கேன். பத்து பழத்தையும் நல்லா நறுக்கி மிக்சியில் இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. ஒரு பவுலில் வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு கப்பு கோதுமை மாவுங்க. நம்ம சாய்ஸ் தாங்க, நான் கோதுமை மாவு எடுத்துட்டேன். நீங்கள் வேணுன்னா மைதா மாவும் யூஸ் பண்ணலாம். நான் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு ரெண்டு கப்பு நல்லா ரெண்டரை கப்பே போட்டுக்கிட்டேங்க. போட்டுட்டு இதில் ஒரு நாலு ஸ்பூனுக்கு வந்து நாட்டு சர்க்கரைங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணுன்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கோங்க. எனக்கு இது போதும். நாலு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டாச்சுங்க. ஒரு மூடி தேங்காய் துருவலுங்க. நல்லா ஒரு கப்புக்கு துருவி தேங்காயை துருவி போட்டுக்குங்க. போட்டுட்டு இதோட வந்துட்டு நம்ம வாழைப்பழம் பத்து பீஸை பத்து பழத்தை அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த வாழைப்பழத்தை அரைச்சதையும் எடுத்து ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இதில் ஜஸ்ட் ஒரு பிஞ்சு சால்ட்டு, டேபிள் சால்ட்டு போட்டுக்குங்க. அப்போ அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், நான் ஒரு கால் ஸ்பூன் கம்மியாக தான் இருக்கும் போட்டுட்டேங்க. அதையும் போட்டு நல்லா கலந்துக்குங்க. இதை கலக்கிறதுக்கு வந்துட்டு பால் ஊற்றிக்கிங்க, தண்ணி ஊற்றாதீங்க. பால் ஊற்றி கலக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. ஆமாம், நான் இன்றைக்கி நல்லா பெரிய டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் பால் ஊற்றிருக்கேங்க. ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சாஃப்டாக ஸ்மூத்தாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் என்னென்னா நம்ம பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடா அதெல்லாம் போடுறது இல்லைங்க. இதே வந்து அவங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக நல்லா வரும். நல்லா கலந்துட்டு அந்த ஊற்றுற கன்சிஸ்டன்சி வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் நெய் அப்படியே லைட்டாக போட்டு விட்டுட்டு அப்படியே எடுத்து ஊற்ற வேண்டியது தாங்க. தோசையை எடுத்து ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, சாஃப்டாக நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது அவ்வளோ நல்லாயிருக்குங்க அந்த தேங்காய் துருவல். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பழம்லாம் நிறையா இருக்குன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க, இந்தமாரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா இதேமாரி ஊற்றி எடுக்கலாங்க. சீக்கிரமாகவும் ஆகிடும். நீங்கள் வந்து இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லதுங்க இது. இதை ஊற்றி மேலேயும் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து அப்படி லைட்டாக போட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வைக்கும்போது நல்லா சீக்கிரம் ஆகும். மூடி வச்சு அதுக்கப்புறமா எடுத்து பரட்டி விட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. சீக்கிரம் ஆகிடும். இந்த ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது நல்லா அழகாக பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். திருப்பி போட்டு எடுங்க. சீக்கிரம் சீக்கிரமாகவே ஆகிடும், ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாதுங்க. அப்படியே திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த வாழைப்பழ தோசை. பாருங்கள் எந்த அளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா பார்க்கவே. இதே மாதிரி நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை அடுத்தடுத்து அப்படியே ஊற்றி எடுத்து சாப்பிட்லாங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் பெல் ஐக்கானையும் டச் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். சரிங்களா? இதேமாரி நம்ம எல்லா தோசையும் ஊற்றிக்கலாங்க. ஊற்றி எடுத்துகிட்டு பாருங்களேன், எங்கள் பாப்பா என்ன பண்ணுவான்னா, இந்த தோசைக்கு மேலே வந்து இந்த ஹர்ஷே சிரப்பு, சாக்லேட் சிரப்புங்க. இந்த ஸ்வீட் பத்தாதுன்னா அந்த ஹர்ஷே சிரப்பு, சாக்லேட் சிரப்பு மேலே போட்டுருங்க. அப்படியே போட்டுட்டு தான் அது சாப்பிடும். அது அந்த சாக்லேட் சிரப்பு போட்டு சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், தோசை வந்து மொத்தமாக இருக்கும்னு நினைக்காதீங்க, இந்த அளவு மெலிசாக தான் இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், அந்த சிரப்பை போடுது பாருங்கள், அந்த ஹர்ஷேஸ் சாக்லேட் சிரப்புங்க. இதையும் போட்டு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், எடுத்து காமிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த ஹர்ஷே சிரப்பு தான் சாக்லேட் சிரப்பு போட்டு சாப்பிடுது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.